இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இந்த கேள்வி கேட்டால் உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சின்ன குழந்தை கூட சொல்லும், இந்தியாவுடைய முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் இந்தியா விடுதலை அடைஞ்ச பிற்பாடு இந்தியாவுடைய முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு. ஆனால் இந்தியா என்ற நாடு வந்து அதுக்கு முன்பே விடுதலை அடைந்ததாக அறிவிக்கப்படுது. அந்தமான் தீவை நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கைப்பற்றார். கைப்பற்றி இந்தியாவை பிடித்ததாக அறிவித்து அங்கே கொடி நடுறார். இந்தியாவினுடைய கொடியை நட்டு இந்தியாவுடைய பிரதமராக தன்னை அறிவித்துக் கொள்கிறார். உலகத்தில் இரண்டு நாடுகள் அதை அங்கீகரிக்கணும். அப்படி பார்க்குற போது உலகத்தில் ஜெர்மனி நாடும் ஜப்பான் நாடும் இந்திய நாடு விடுதலை அடைஞ்சிருச்சுன்றதையும் அதனுடைய பிரதமர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுங்கிறதையும் அங்கீகரிச்சிருச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேயே அறிவிக்கப்படுது.
சுதந்திரம் அடைஞ்ச பிற்பாடு இந்தியாவுடைய முதல் பிரதமர் தான் பண்டித ஜவஹர்லால்.